விட்டுறேன். ஏன்னா அண்ணன் நிறைய பேச வேண்டியிருக்கு, அது இல்லாமல் மழை வர்ற மாதிரி இருக்கு. ரெண்டு விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். ஒன்று வந்து தானே உட்கார்ந்த தானே தலைவர். உங்களுக்கு கிழக்கு சட்டமன்றத்தில் இவரை தெரியுமான்னு தெரியல. நம்ம கிழக்குடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் தானே உட்கார்ந்த தானே தலைவர் இனிகோ இருதயராஜ். ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தினார். ஓராண்டுகள் இருக்கும். எப்போ போராட்டம் நடத்தினார் தெரியுங்களா? இரவு 11 மணிக்கு. எதற்காக போராட்டம் நடத்தினாரு யாருக்காவது தெரியுங்களா? அவருடைய சட்டமன்றம் அலுவலகம் இருக்கிற இடத்துல, மேலப்புலிவார் ரோட், அவருடைய அலுவலகம் இருக்கிற இடத்துல தார் சாலை போடப்படவில்லைன்னு இரவு 11 மணிக்கு மேலே ஒரு 2 சேர் எடுத்துகிட்டு போய் தானே உட்காந்து தானே ஒரு போராட்டம் நடத்தினார். அந்த மாதிரி தானே உட்கார்ந்த தானே தலைவன் இந்த கிழக்கு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்கள் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி சென்னை சில்கில் இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு இந்த திறனற்ற திமுக அரசு, கையாலாகாத திமுக அரசு ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தில் அவர் சொல்கிறார், அண்ணாமலை வேட்டியை கழட்டிக்கங்க, அண்ணாமலையை சட்டையை கழட்டிக்கங்க, இன்னும் நான் சொல்ல முடியாது எதெல்லாம் கழட்டணுமோ கழட்டிக்கங்கன்னார். அதெல்லாம் கரெக்டுன்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாகரிகமாக பேசுவீங்கன்னு நினச்சோம். எங்கள் தலைவரை வேஷ்டியை கழட்டு சட்டையை கழட்டுங்கிறீங்க. இப்போ ஒரே ஒரு சேலஞ்சு பண்ணுறேன். நீங்கள் கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், உங்களுடைய நீங்கள் இன்னொரு பொறுப்புலையும் இருக்கீங்க, கிறிஸ்தவ நல்லிண இயக்கத்தினுடைய நிறுவனர் நீங்கள். மேலப்புதூரில் 100 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிற கல்லறையில் இன்னைக்கும் தீண்டாமை சுவர் இருக்கு. அண்ணே சட்டமன்ற உறுப்பினர் நல்லா கேட்டுக்கோங்க, இல்லைன்னா போலீஸ் ரெக்கார்டு கொடுப்பாங்க, அதை வாங்கி நீங்கள் கிறிஸ்தவ நல்லிண இயக்க தலைவர், அங்கே மேலப்புதூரில் 100 ஆண்டுகளுக்கு மேலா அந்த கல்லறையில் கிறிஸ்தவர்களுடைய அந்த கல்லறையில் இன்னும் தீண்டாமை சுவர் இருக்கு. இந்த தீண்டாமை சுவரை இந்த திறனற்ற கையாலாகாத திமுக அரசு சமூக நீதின்னு பேசுறீங்கல்ல, அதை எடுத்துட்டு அப்புறம் பேசுங்க. அப்புறம் உங்க பேண்ட்டை கழட்டுறதா சட்டையை கழட்டுறதா வேஷ்டியை கழட்டுறதான்னு அப்புறம் பார்த்துக்கோ. மாநில தலைவரை பேசக்கூடிய அருகதை இங்க இருக்கிற இனிக்கோ இருதயராஜுக்கு இருக்கான்னு தெரியல. அவர் தானே உட்கார்ந்த தானே தலைவர். அவரு நல்லா கேட்டுக்கங்க மக்களே, நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எதுக்கு போராட்டம் நடத்தினார் இரவு 11 மணிக்குன்னா, அவருடைய அலுவலகத்துக்குள்ள இருக்கிற ரோடு போட முடியலன்னு அவரே போராட்டம் நடத்துறாரு. இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், மேயர் யாருங்க? திமுக. கவுன்சிலர் யாருங்க? திமுக. ஏண்டா யாருக்குடா நீங்க போராட்டம் நடத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க?
யாரை ஏமாத்துறீங்கன்னு கேட்கிறேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு அடிப்படை அறிவு வேணாம். எதுக்கு போராட்டம் நடத்தணும்? இவர் சொன்னா மாநகராட்சி மேயர் ரோடு போட மாட்டாரா? இவரே ஒரு சேரை வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து இவரே உட்காந்து போராட்டம் நடத்திட்டு போயிட்டார். ஆனா இவர் என்ன பண்றாரு பாருங்க, நம்ம தலைவரை வேஷ்டியை கழட்டுங்க சட்டையை கழட்டுங்கன்னு சேலஞ்ச் வேற பண்றாரு. நான் ஒரே ஒரு சேலஞ்ச் பண்றேன், இன்னும் உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் உறுப்பினராக இருக்கிறதுக்கு இருக்கு, சட்டமன்ற உறுப்பினரா, அதுக்குள்ள அந்த தீண்டாமை சுவரை எடுத்துருங்க. சமூக நீதி பேசுற திமுக, திறனற்ற திமுக, நம்ம துணை முதலமைச்சர் அவர் துடிக்கிறாரு, அவர் வந்து எடப்பாடியை கேட்டார், அது மாதிரி கேட்கிறேன், உங்களுக்கு வெட்கம் மானம் சூடு சொரணை இருந்தா இந்த சமூக நீதி பேசுற திமுக அரசு அந்த தீண்டாமை சுவரை எடுத்துட்டு பேசுங்க. இதே கிழக்கு சட்டமன்ற தொகுதியில தான் இருக்கு, சேலஞ்ச் பண்ணுங்க. நீங்க எடுத்துட்டு அப்புறம் யார் வேஷ்டியை கழட்டுறது சட்டையை கழட்டுறதுன்னு பேசிக்கலாம். இரண்டாவது, இங்கே அன்பு சகோதரர் மாநகர செயலாளர் இருக்கார். இதுக்கு முன்னாடி அவர் பகுதி செயலாளராக இருந்தார். இப்ப மாநகர செயலாளர் ஆனோடனே அணி மாறிட்டார். ஒரு பக்கம் இருந்தார் தில்லை நகர்ல, இப்ப வேற பக்கம் மாறிட்டார். என்ன பண்றீங்க? இந்த வார்டு இங்கே அவர் பகுதியை சுற்றி இருக்கிற இந்த வார்டு தூய்மை பணி அப்படியே திரும்பி பார்த்துக்குங்க, சாக்கடை எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இது வரைக்கும் எந்த பணியும் நடக்கல. இவர் காலையில வேலை என்னன்னா, அமைச்சர் கூட கார்ல ஏறி உட்கார்ந்து, இதான் வேலை. இதுக்கு அவங்கள மாநகர செயலாளர் ஆக்கியிருக்காங்க, இதுக்கா இந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்காங்க, இதுக்கா இங்கே உங்களை இங்கே மாநகர மாமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர் இங்கே வர்றதில்லை, மாமன்ற உறுப்பினர் யாரும் வர்றதில்லை. அதில் எங்கள் வார்டில் 31ல அந்த கவுன்சிலர் இல்லை இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. 3 தடவை என் மண்டல தலைவர் காணவில்லைன்னு போஸ்ட் அடிச்சிட்டார். இது வரைக்கும் அந்த கவுன்சிலர் இங்கே வரல. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முன்னாள் மேயர் சுஜாதா. அவங்களுக்கு காணவில்லைன்னு போஸ்ட் அடிச்சோன்னா கோவம் வந்துச்சே ஒழிய, ஆனால் இது வரைக்கும் அந்த வார்டுக்கு வந்த மாதிரி தெரியல. இந்த பகுதியை நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா மக்களை கொஞ்சம் சுற்றி பாருங்க, இது எப்படி இருக்கு இந்த வார்டு அப்படின்ட்டு. ஒரு தூய்மை பணி சுகாதார பணிகளும் மேற்கொள்வதில்லை, மக்கள் பணியை இவங்க பார்க்கறதில்ல. இந்த பகுதியில் 1.5 மாதங்களுக்கு முன்பாக ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய மனைவி இறந்தாங்க. ஏன் இறந்தாங்கன்னு தெரியுங்களா? குடிநீர்ல சாக்கடை தண்ணி கலந்துருச்சுங்க, அதனாலதான் இறந்தாங்க. அதை மறைக்கிறதுக்கு மாநகர செயலாளருடைய சகோதரர் ரொம்ப அருமையாக ஒரு திட்டம் பண்ணாங்க. திமுக காரங்களுக்கு இது கைவந்த கலை. ஒரு 40 லட்ச ரூபா செலவு பண்ணி இங்கே இருக்க ஒரு கோயிலுக்கு திருவிழா நடத்தினாங்க. இந்த பகுதியில் இருக்க அனைத்து மகளிருக்கும் சேலை இலவசம். யார் கேட்டா? செல்லையம்மன் கேட்டுச்சா உங்கள்கிட்ட? செல்லையம்மன் கேட்டுச்சா உங்கள்கிட்ட? எதை மறைக்கிறதுக்கு? ஒரு பெண் இறந்ததை மறைக்கிறதுக்கு இந்த வேலை. இன்ன வரைக்கும் அந்த சாக்கடை தண்ணி கலக்கிறத இன்னும் முடிக்க முடியல. கள்ளத்தெருவில் இது வரைக்கும் 3 பேர் இறந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப தெரிஞ்ச உறவினர், எனக்கு நாங்கள் மாமா சித்தப்பான்னு கூப்பிடுற விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பில்லுக்காரத்தில் இருக்கிறாங்க, பாக்கிய லட்சுமி அக்கா. அவங்க இறந்து 3 நாள் ஆச்சு.
தண்ணியை குடிக்கிறாங்க. தொடர்ந்து இந்த தண்ணியை குடிச்சதுனால வாந்தி, மயக்கம், வயிற்றால வந்து ஆஸ்பத்திரியில் சேர்றாங்க. ஒரு தனியார் மருத்துவமனையில் இங்கே சேர்றாங்க. 3 நாட்களாக அவங்கள காப்பாற்ற முடியல. அவங்க ஜிஹெச் கொண்டு போகன்றாங்க. ஜிஹெச்சில் கொண்டு போனவங்க இறந்துட்டாங்க. பில்லுக்காரத்தில் பாக்கியலட்சுமி அக்கா, நல்லா கேட்டுக்கங்க, பில்லுக்காரத்தில் பாக்கியலட்சுமி அக்கா. இப்போ அண்ணா மாநில செயலாளர் இன்னொருத்தரை கொடுக்குறார், சந்திரசேகர்னு. இதை மறைக்கிறதுக்கு எந்த திருவிழா நடத்த போறீங்க? மேயர் போட்டோ ஷூட் நடத்துறார். ஏற்கனவே தாராநல்லூர்ல இறந்ததுக்கப்புறம் மேயர் இங்கே வந்தார். அதை கண்டுபிடிக்கிறதுக்கே ஈகிட்ட பேசினேன். சார் என்ன சார் தண்ணி இந்த மாதிரி இறந்த ராஜசேகர் இங்கே இருந்து கலக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல ராஜசேகர், நாங்களும் ஒரு வாரமாக பைப்பெல்லாம் உடச்சிக்கிட்டு இருக்கோம்னாரு. கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு வாரம். அதுக்குள்ளே எத்தனை பேர் நமக்கு தெரிஞ்ச ஆட்டோ ஓட்டுநருடைய சகோதரி ஒன்று, எத்தனை ஆட்டோ ஓட்டுநர் சகோதரி இறந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ இதே பிரச்சனை மலைக்கோட்டை பகுதியில் கள்ளத்தெரு, பில்லுக்கார தெரு எல்லா பகுதியிலையும் இருக்குது. நிறைய பேர் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகியிருக்காங்க. எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. முந்தா நேற்று மேயர் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தியிருக்காரு. வந்து பார்த்துட்டு எல்லாம் சிறப்பாக இருக்குது. எப்போதும் போல சொல்லுவாங்கள்ல, ஸ்டாலின் தான் வர்றாரு அப்படின்னு அழகாக பாட்டை பாடிட்டு சிறப்பாக இருக்குன்ட்டு போயிட்டாங்க. என்ன சிறப்பாக இருக்குது? இனி இந்த கள்ளத்தெருவில் ஏற்பட்ட மரணத்துக்கும் இல்லை இதுக்கும் எந்த திருவிழாவை நடத்த போகிறாங்கன்னு தெரியல. அடுத்து பாருங்க, அவருடைய மாநகர செயலாளருடைய அக்கா பையன் நினைக்கிறேன், அமைச்சர் கூட இருக்கிறார், அமைச்சருடைய உதவியாளர் ரொம்ப அன்பு சகோதரர் அருண் அவர்கள், அவருடைய சகல, அவர் பேர் பத்து கடை பாலமுருகன். அவருக்கு பேர் வச்சதே திருச்சி மாநகர மாவட்டம் தான் பேர் வச்சுச்சு பிஜேபியில். பத்து கடை பாலமுருகன். என்ன பத்து கடை பாலமுருகன்? அவர் 10 ஒயின் ஷாப் வச்சிருக்காருங்க. அவர் எங்க வேலை செய்யறாருன்னா டாஸ்மாக்ல ஒரு ஊழியர். அவர் அரசு ஊழியர். அவர் அரசு ஊழியர். ஆனா அவர் 10 ஒயின் ஷாப் வச்சு நடத்துறாருங்க. இங்க திருச்சியில எல்லா ஒயின் ஷாப்புக்கும் பணம் வாங்கி கொடுக்குற வேலை அவரோட தான். 10 கடை பாலமுருகனோட வேலை தான். இவருடைய சொத்து மதிப்பு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன, இப்ப இவரோட சொத்து மதிப்பு என்ன? இங்க இருக்க மாநகர செயலாளரோட 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சொத்து மதிப்பு என்ன, இன்னைக்கு என்ன? தலைவரே எனக்கு தெரியாது அன்பு சகோதர சகோதரிகளே, நாளைக்கு கூட இடி வரலாம், ஐடி வரலாம், எது வேணா வரலாம், எங்களை சொல்லாதீங்க. நான் நடந்ததை நடந்துகிட்டு இருக்கதா சொல்றேன். 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களோட சொத்து மதிப்பு என்ன, இன்னைக்கு என்ன சொத்து மதிப்பு? இந்த 10 கடை பாலமுருகனுடைய சொத்து மதிப்பு என்ன? எப்படி அவர் ஒரு டாஸ்மார்க் ஊழியராக இருந்துக்கிட்டு 10 கடையை எடுத்து நிர்வாகம் பண்றாரு, இது தெரியாது. இந்த மாவட்டத்தில் இருக்க அனைத்து ஒயின் ஷாப்லையும் வசூல் பண்ணி கொடுக்கறது அவர் தான். ரொம்ப கரெக்டாக அமைச்சருக்கு வேலை செய்கிறாரு நம்ம 10 கடை பாலமுருகன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 3 கடை சேர்ந்துருக்கு, 13 கடை பாலமுருகன் நம்ம சேர்த்துக்கணும் அவரை. இந்த மாதிரி கையாலாகாத திறனற்ற திமுக அரசு பட்ஜெட் சரியில்லைங்கிறா. என்னடா பட்ஜெட் சரியில்லை, ஏதாவது ஒரு பாயிண்ட்டை சொல்லுங்கடானா ஒண்ணுமே சொல்ல தெரியல. நேற்று ஹெச் ராஜானே தெளிவாக சொன்னாங்க திருவெறும்பூர் சட்டமன்ற கூட்டத்தில், ரொம்ப ரொம்ப தெளிவாக சொன்னார்.
பெங்களூர்லேருந்து சென்னைக்கு உண்டான ஹைவேஸ் திட்டம் போட்டிருக்கு. சென்னை வந்து தமிழகத்தில் வருதா வரலையான்னு பாவம் நம்ம முதலமைச்சருக்கு தெரியல. நாங்கள் அதுதான் உண்மையான நிலை. அவருக்கு என்ன பேசுகிறோன்னு அவருக்கு தெரியாது. அவர் எழுதி கொடுத்ததை படிக்கிறாரு. பாவம் எழுதி கொடுத்தவங்க தமிழ்நாடு சென்னையில தான் தலைநகர், சென்னையில தான் இருக்குங்கிறத எழுதி கொடுக்கல போல. நேற்று ராஜானே ரொம்ப தெளிவாக சொன்னார். இந்த நிலை தான் மாநிலத்திலையும் இருக்குது, இந்த நிலை தான் மாவட்டத்திலையும் இருக்குது. அடுத்து நம்ம காவல்துறை சகோதரர்கள், தமிழ்நாடு காவல்துறை உலகத்திலே மிக சிறந்த காவல்துறை. ஆனால் இன்னைக்கு நிலை என்ன? கைகள் கட்டப்பட்டிருக்குது. டெய்லி கொலை, கொள்ளை, கஞ்சா. நமக்கு அசந்து போச்சுங்க. இந்த நம்ம மாநகர ஆணையர்கிட்ட சொல்லி சொல்லி அவங்களும் நம்ம போடுற செய்தியை டெய்லி பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருக்காங்க. நம்மளும் ஒரு டிசைன் பண்ணி டெய்லி போடுறோம். அவங்க அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதே இல்லை. காந்தி மார்க்கெட் பகுதி, இந்த பகுதி முழுவதுமாக கஞ்சா வியாபாரம் நடக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. பாலக்கரை பகுதியில் கஞ்சா வியாபாரம் நடக்குதுன்னு ஒரு அதிகாரிகிட்ட நம்ம மண்டல் தலைவர் போய் சொல்லிட்டு வர்றாரு. அந்த காவல்துறை அதிகாரி பாருங்க, ரொம்ப விவரமானவர். நேராக போய் கஞ்சா விற்கிறவன்ட்டு, எப்பா இந்த பாலக்கரையில் மண்டல் தலைவர் இருக்கான்பா, அவன் தான்பா உன்னை பற்றி சொல்லி அதிகாரிகிட்ட சொல்லிட்டே இருக்கான், நீ முடிஞ்ச அவனை செஞ்சுக்கப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டார். எப்படிங்க பாலக்கரை மண்டல் தலைவர், ஐயா இங்க கஞ்சா அதிகமாக விற்கிதுங்கய்யா, கொஞ்சம் நடவடிக்கை எடுங்கன்னா அந்த அதிகாரி என்ன பண்றாரு, கஞ்சா விற்கிறவன்ட்டே போய் சொல்றாருங்க. என்னன்னு சொல்றாருங்க, அப்பா பாலக்கரை மண்டல் தலைவர் தான் உன்னை அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கான், நீ முடிஞ்சா அவனை செஞ்சுக்கன்ட்டார். இன்னைக்கு காவல்துறையுடைய நிலை இதாங்க இருக்கு. தயவு செய்து காவல்துறையுடைய அன்பு சகோதரர்கள் என் மேல வருத்தப்படாதீங்க. ஏன்னா ரொம்ப நொந்து போய் தான் சொல்றோம். இங்க திருச்சியில கஞ்சா வந்து காய்கறி மாதிரி கிடைக்குது. கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாதிரி ரொம்ப ஈஸியா. கத்திரிக்காய் கூட இன்னைக்கு கிலோ 50 ரூபான்னு நினைக்கிறேன், முருங்கைக்காய் கிலோ 30 ரூபா. ஆனா கஞ்சா அதை விட ரொம்ப ஈஸியா எல்லா பகுதியிலையும் தடையின்றி நடக்குது. மதுக்கடைகள் 24 மணி நேரமும் திறந்துக்குங்க. நம்ம கார்பரேஷன் வாட்ரு சரியா வருதான்னு தெரியல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர்றதில்லைங்க. என்னன்னு கேட்டா அங்க பைப்பு உடஞ்சிருச்சு, இங்கே வேலை நடக்குது, அங்கே வேலை நடக்குதுனாங்க. ஆனா எந்த ஒயின் ஷாப்பும் மூடுறதே இல்லைங்க. 24 மணி நேரமும் நடக்குது. இதெல்லாம் சரி பண்றதுக்கு இங்க இருக்க ஆணையருக்கோ, இங்க இருக்க மாநகர செயலாளருக்கோ, இங்க இருக்க மேயருக்கோ, இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினருக்கோ எந்த திராணியும் இல்லை. இவங்க என்ன சொல்றாரு நம்ம சட்டமன்ற உறுப்பினர், இதை மட்டும் சொல்லி முடிச்சாருங்க. சட்டமன்ற உறுப்பினர் நம்ம தலைவர் வேஷ்டியை கழட்டணுங்கிறார். திரும்பி சொல்றேன் சகோதரர் அவர்களே, நீங்க கிறிஸ்தவ நல்லிண்ண இயக்கத்தினுடைய தலைவர். இங்க இருக்க கல்லறையில இருக்க தீண்டாமை சுவர் 100 ஆண்டுகளுக்கு மேலா இருக்கு. இதை மட்டும் எடுத்துட்டு யார் வேஷ்டியை, யார் பேண்ட்டை, யார் சட்டையை கழட்டுறது அப்புறம் பேசிக்கலாம். வாய்ப்பு கொடுத்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.